Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். palani baba பற்றிய ஒரு சர்ச்சை பேச்சை முன்னாள் காவல்துறை அதிகாரி அவரை ஒருமையில் பேசி அவன் இவன் என்கின்ற அந்த கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அந்த அதிகாரி ஊழலுக்கு துணை போனவர், ஊழலாக இருந்தவர். ஒரு சிறைத்துறை நிர்வாகம் எப்படி நடக்கிறது என்பது சிறைக்கு போனவர்களுக்கு தெரியும். பல லட்சக்கணக்கான ரூபாய் ஊழலை சிறைத்துறை அதிகாரிகளே நீங்கள் அந்த உணவில் பல லட்சம் ஊழல் நடக்கிறது. எனக்கு தெரிந்து ஒரு போதை கடத்தலில் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தவன் நீங்க மருத்துவமனையிலே அவன் அனுமதிக்கப்படுகிறான். செயற்கையாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவன் தப்பி ஓடுகிறான், இலங்கைக்கு போய் சேருகிறான். சிறைத்துறை அதிகாரிகளின் துணையோடு நடந்த இந்த நபர் தப்பி ஓட்டம் பற்றி காவல்துறை எதையும் விசாரிக்கவில்லை. பல கோடிகள் பேரம் நடந்து அவன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்ட அந்த போதை கடத்தலில் ஒரு சர்வதேச கடத்தல்காரன் ஒரு சிறையிலிருந்து செயற்கையாக தப்பிக்கப்படப்பட்டு அவன் படகில் ஏறி இலங்கை சென்றடைந்து விடுகிறான். சிறைத்துறை அதிகாரிகளோடு நடந்த உடந்தையோடு நடந்த விஷயம் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. இந்த அதிகாரி சிறையில் இருப்பவன் அத்தனை பேரும் குற்றவாளி அல்ல. குறிப்பாக palani baba ஒரு கிரிமினல் குற்ற வழக்கு கைது செய்யப்பட்டவர் அல்ல, போதை வழக்கில் கைது செய்யப்பட்டவர் அல்ல, கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர் அல்ல. பல முறை சிறையிலே அடைக்கப்பட்டார், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டார். இந்திரா காந்தியோடு அரசியல் செய்தவர், கருணாநிதியோடு செய்தவர், எம்ஜிஆரோடு செய்தவர், ஜெயலலிதாவோடு செய்தவர், ராமதாசோடு செய்தவர், இப்படி பலரோடு அரசியல் செய்த நபர் இந்த palani baba. Palani பாபாவுக்கு பின்பும் சரி, பழனி பாபாவுக்கு முன்பு கண்ணியமிகு காயிதே மில்லத்துக்கு பிறகு அந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு வலிமையான தலைவன் palani baba. Palani பாபாவை போல அந்த சமூகத்துக்கு இன்றும் பல தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். இன்று இருக்கக்கூடிய பல தலைவர்கள் அரசியல் கட்சிகளோடு சமரசம் செய்து கொண்டு அந்த சமூகத்தை அடமான வைக்கிற தலைவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
palani baba ஏன் கொல்லப்பட்டார்? எப்படி கொல்லப்பட்டார்? ஏன் பாலக்காட்டிலிருந்து வந்த அந்த மதவாதி RSS காரன் ஏன் கொன்றான்? அவனுக்கு palani baba பற்றி என்ன தெரியும்? பழனி பாபாவுக்கும் அவருக்கு முன்பகையா பின்பகையா? அல்ல. அவர் சனாதனத்திலே கை வைத்தார், சமூக நீதியை போற்றினார். ஒடுக்கப்பட்ட மக்கள், நாவிதர், சலவை தொழிலாளி, செருப்பு தைக்கிற தொழிலாளி, இப்படி மலமள்ளுகிற தொழிலாளி, இப்படி சமூகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்கள், அவர்களோடு முஸ்லீம் சிறுபான்மை மக்களும் இணைந்து கொள்ள வேண்டும், அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும். இதுதான் அம்பேத்கர் சொன்னது, தந்தை பெரியார் சொன்னது. அம்பேத்கரை படியுங்கள், பெரியாரை படியுங்கள் என்று அந்த முஸ்லீம் இளைஞர்களுக்கு அறிவு தளத்தை விரிவுபடுத்தினார். இதுதான் அவர் செய்த குற்றம். பாலக்காட்டிலிருந்து வந்த கொலையாளி பொள்ளாச்சியிலே அவரை கண்டந்துண்டமாக வெட்டி போடுகிற அளவுக்கு அந்த சனாதன வெறி, அந்த மா மனிதனுடைய உயிர் பறிக்கப்பட்டது. இதை பற்றி அந்த கழிசடை சிறைத்துறை அதிகாரிக்கு என்ன தெரியும்? கஞ்சா வழக்கில் இருப்பவரிடம் காசு வாங்குகிறவன், சாராயம் விற்பவரிடம் பணம் பறிப்பவன், சமூக விரோதியிடம் பணம் பறி, கொலை குற்றவாளியிடம் பணம் பறிக்கக்கூடிய இந்த ஆட்களுக்கு என்ன தெரியும்? தேசிய பாதுகாப்பு சட்டம் பல முறை அடைக்கப்பட்டார். திமுக ஆட்சி 89 91 ஜனா கிருஷ்ணமூர்த்தி அத்வானியிடம் வேண்டினார். அத்வானி கருணாநிதியிடம் வேண்டுகோள் வைத்து palani baba தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டார். இதெல்லாம் வரலாறு. பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்ட பிறகு உயர்நீதிமன்ற நீதிபதியை பார்த்து my lordship என்று கேட்கிறார். என்னை பற்றி பல நூறு பக்கம் தன் மீது குற்றப்பத்திரிகை. இதை ஆட்சியாளர், மாவட்ட ஆட்சியாளர் எப்படி 2 நாட்களிலே படித்து முடிவெடுத்து என்னை சிறையிலே அடைக்க முடியும்? அவர் எத்தனை மணி நேரம் தூங்கினார், அரசு பணியை பார்த்தார், இதில் எத்தனை பக்கங்களை படித்தார்? 2000 பக்கங்களை என்னை சிறையில் அடைப்பதற்கு இந்த அரசு செய்திருக்கிற குற்றப்பத்திரிகை. குற்றப்பத்திரிகை 2000 மக்கள் முழுமையாக படித்து முடித்து முடிவெடுத்து மாவட்ட ஆட்சியாளர் கையெழுத்திட்டு இருக்க முடியாது. அரசனுடைய அழுத்தம் காரணமாகவே அவர் கையெழுத்திட்டு இருக்கிறார் என்ற வாதத்தை வைத்த பொழுது குண்டர் சட்டம் ஒரே வாரத்தில் உடைந்து போனது. இந்த வரலாறுகள் எல்லாம் பழனி பாபாவுக்கு மட்டுமே சொந்தமானது. தாய் வழியில் பல ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரர், பல ஏக்கர் நிலங்களுக்கு, 5000 10,000 ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரன் தாய் வழியிலே. இவர் பழனி பாபாக மாறும் முகமது அலியா பழனி பாபாவாக மாறுவதற்கு முன்பு தேவேந்திர குல வேளாளர்கள், பல ஆயிரம் ஏக்கர் பண்ணை வைத்திருந்த பண்ணையார் குடும்பம், தந்தை வழியில் ஊட்டி நீலகிரி மாவட்டத்தில் தேயிலையை விலை நிர்ணயிக்கக்கூடிய அந்த தகுதியை பெற்றிருந்தவர் தான் அவருடைய தந்தையார். பல நூறு ஏக்கர் தேயிலை எஸ்டேட்டுகள் வைத்திருந்தால் மட்டும்தான் அந்த தகுதியை அடைய முடியும். தந்தை வழியில் பெரும் பணக்காரர், பெரும் அந்த தனவந்தார், தாய் வழியிலே பல ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரர். இவர்தான் இந்த பழனி பாபா. இந்திரா காந்திக்கு நண்பராக இருந்திருக்கிறார், எம்ஜிஆருக்கு நண்பராக இருந்திருக்கிறார், கருணாநிதிக்கு நண்பராக இருந்திருக்கிறார், ஜெயலலிதாவுக்கு நண்பராக, ராமதாசுக்கு, இப்படி பல பேருக்கு நண்பராகவும் மிகப்பெரிய சனாதனத்தை எதிர்க்கக்கூடியவராகவும் அவர் மாறிய பிறகுதான் அத்தனை பேரையும் அவர் பகைத்துக் கொண்டார். இந்திரா காந்தியோடு இருந்தால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்திருக்கலாம். நம்ம கர்நாடகத்தில் ஹாஜா ஷெரீப் ரயில்வே துறை அமைச்சராக இருந்தார். காரோட்டி AK நிஜலிங்கப்பாவுக்கு காரோட்டி, அவர் மத்திய மந்திரியாக மாற முடிந்தது. எம்ஜிஆரோடு இருந்தால் சிறுபான்மை பிரிவு அமைச்சராகவே வாழ்நாள் முழுக்க வாழ்க்கை ஓட்டி இருக்கலாம். கருணாநிதியோடு சமரசம் செய்து கொண்டிருந்தால் வாழ்நாள் முழுக்க மந்திரியாக இருந்திருக்கலாம். சாதிக் பாட்சாவை போல, சமரசமற்ற சாதிக் பாட்சாவை போல ஜெயலலிதா அமைச்சரவையில் இருந்திருக்கலாம், ராமதாசோடு மத்திய மந்திரியாக இருந்திருக்கலாம். ஆனால் சனாதனத்தோடும் சங்கிகளோடும் சாமியார்களோடும் பண்டாரம் பரதேசிகளோடும் சமரசமே செய்து கொள்ளவில்லை. காரணம், RSS எந்த ரூபத்தில் வந்தாலும் எதிர்த்தார், மரணமடைகிறவரை எதிர்த்தார். இப்படி ஒரு மனிதனை அந்த சமூகம் இல்லை, இந்த தமிழ் சமூகமே சந்தித்திருக்காது. பழனி பாபா வாழ்ந்த காலத்தில் அந்த சிறுபான்மை மக்கள் மற்றும் தமிழ் தேசிய அரசியல் அத்தனையோ அவரால் அந்த இளைஞர்களுக்கு போதிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் சிறுபான்மை மக்களுடைய எழுச்சி அந்த காலத்தில் ஏற்பட்டதுதான். இன்று இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அந்த காலத்தில் தான் அறிவு தெளிவு ஏற்பட்டது. லத்தீப் சமது காலத்தில் முஸ்லீம் லீக் என்கின்ற பெயரை தெருவிலே கொண்டு போக முடியாத அளவுக்கு அவர்கள் அதிமுக திமுக வட்டத்துக்குள்ளே அந்த முஸ்லீம் சமூகத்தை சுருக்கி வைத்திருந்தார்கள். லத்தீப் சாஹிப் திமுக பக்கம் நிற்பார், சமது சாஹிப்பு அதிமுக பக்கம் நிற்பார். இதுதான் இந்த சமூகத்துக்கு ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவதா? அதையெல்லாம் உடைத்து கொண்டுதான் ஜிகாத் கமிட்டி என்கின்ற அமைப்பை palani baba இந்த இளைஞர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அம்பேத்கரை அறிமுகப்படுத்தினார், பெரியாரை அறிமுகப்படுத்தினார். இரண்டு பேரும் தான் இந்த சனாதனத்தை எதிர்த்த மனித வெடிகுண்டு என்று அறிமுகப்படுத்தினார். நான் சிறு வயதில திருப்பூரில் இருந்த காலத்தில், திராவிட கழகத்தினுடைய செயலாளராக இருந்த காலத்தில் திருப்பூர் வருகிற பொழுதெல்லாம் அவரை சந்திப்பேன், சென்னை வருகிற பொழுதெல்லாம் அவரை சந்திப்போம். ஆனால் சமரசமில்லாத போராளியாக எப்படி இவர் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தார் என்பதை இப்பொழுது சிந்தித்து பார்த்தால் பிரமையாக இருக்கிறது. அவர் மரணமடைகிற வரை அவருடைய அருமை தெரியவில்லை. சாதாரண தலைவர்களைப் போல, சாதாரண ஒரு சமூக போராளியைப் போலத்தான் அவர் நமக்கு தெரிந்தார். அவருடைய மரணத்திற்கு பிறகு இன்று இந்த சமூகத்தினுடைய அவலங்களை பார்க்கிற பொழுது எப்படி இவரால் இவ்வளவு கூடிய போராட்டங்களை நடத்த முடிந்திருந்தது என்று அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. ஈழத்தில் அந்த தியாகிகளை நாம் பார்த்த பொழுது அந்த அதே தியாகத்துக்கு குறைவில்லாத தியாகத்தை palani baba செய்திருக்கிறார். தனக்கென்று எந்த சொத்துக்களோ, எந்த வீடு, நிலபுலம், எஸ்டேட்டு, நகை பகை எதையும் பெரிய அளவில் அவர் சேர்த்து கொள்ளவில்லை. சனாதன எதிர்ப்பு என்பதை சாகும் வரை கடைபிடித்தார். அதற்காகவே மரணித்து போனார் என்று பார்க்கிற பொழுது பழனி பாபாவை இந்த இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு மிக நெடிய கடமையாக அது இருக்கிறது. இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் திரைப்பட நடிகர்களுக்கு பின்னால் நின்று உயிரை மாய்த்து கொள்ளுகிற பொழுதுதான் பாபாவினுடைய தேவை நமக்கு மிகப்பெரிய வெற்றிடமாக பார்க்கப்படுகிறது. அவர் வாழ்ந்த காலத்தில் நீங்கள் எம்ஜிஆரை கடுமையாக எதிர்த்தார், கருணாநிதியை கடுமையாக எதிர்த்தார். எம்ஜிஆரை ஏன் எதிர்த்தார் என்றால் அவரை சனாதனவாதிகள், மதவாதிகள், துக்ளக் சோ, இதயம் பேசுகிறது மணியன், ஹண்டே போன்ற பார்ப்பனர்களால் அவர் சமரசமான சனாதனவாதியாக அவரை மாற்றிவிட்டார்கள் என்கின்ற அந்த கருத்தை எம்ஜிஆருக்கு எதிராக வலிமையாக எடுத்து சொன்னார். முதலமைச்சர் என்று அவர் பார்க்கவில்லை. கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் வாஜ்பாயோடு பாஜகவோடு 98இல் ஜெயலலிதா ஆட்சியை கவிழ்த்த பிறகு 99இல் பாஜகவோடு சேர்ந்த பொழுது இவரை போன்று கடுமையாக எதிர்த்தவர்கள் யாருமே கிடையாது. இந்த எதிர்ப்பை பலமுறை அவர் பதிவு செய்திருக்கிறார். அப்போ இது போன்ற சமரசமற்ற போராளி இளைஞர்களை இன்று பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பாபாவை தேடுகிறார்கள் என்றால் அவர் வாழ்ந்த காலத்தில் பல சாதனைகளை செய்திருக்கிறார். சமூக சாதனைகளை அவரால் செய்ய முடிந்த அந்த சாதனைகளை இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் தொடர வேண்டும். அதுதான் அந்த சமூகத்துக்கான காப்பரன். அதை தமிழ் தேசிய இளைஞர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. பழனி பாபா முஸ்லீம் சமூகத்துக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல. அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்க சொன்னது தமிழ் இளைஞர்களையும் அவர் சொல்லியிருக்கிறார். பழனி பாபா என்ற பச்சை தமிழன், தேவேந்திர குல வேளாளர், பெரிய பண்ணையார் குடும்பத்தைச் சேர்ந்தவர், 2, 3, 4 தலைமுறைகளுக்கு முன்பு இந்து மதத்தினுடைய அழுத்தம் காரணமாக, இந்து மதத்தினுடைய சாபக்கேட்டின் காரணமாக மதம் மாற வேண்டிய தேவையை அவர் உணர்ந்தே வாழ்ந்திருக்கிறார். என்னுடைய முன்னோர்கள் இந்து மதம் அழுத்தி, இந்து மதம் அவர்களை விரட்டி, அவர்களை பாழ்படுத்தி, சின்னாபின்னப்படுத்தி அன்றைய காலகட்டத்தில் இந்த முகமதிய சமூகம்தான், இந்த மதம்தான் எங்களுக்கு சமூக நீதியையும் சரியான அந்தஸ்தையும் எங்களுக்கு கொடுத்தது. அதன் காரணமாக நான் இஸ்லாத்தை எங்களுடைய முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டார். அந்த இஸ்லாம் எங்களுக்கு சமூக நீதியை கொடுத்திருக்கிறது, சமத்துவத்தை கொடுத்திருக்கிறது, அதுதான் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற கருத்தை ஆழமாக பதிவு செய்தவர் பழனி பாபா. அவரை ஒருமையில் பேசுவதோ இகழ்வதோ ஒரு கிரிமினல் குற்றவாளியை நீங்கள் உங்களது பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். பழனி பாபா ஒரு சமூக போராளி என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அவரால் பல ஆயிரம் கோடிகளையும் பல பதவிகளையும் அடைய முடியும். ஆனால் கொள்கையில் சமரசம் இல்லாமல், தந்தை பெரியார் எப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க, பகவத்சிங் எப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சமரசம் இல்லாத போராளியாக வாழ்ந்தாரோ, அதே போன்று இந்த தமிழ் சமூகம், முகமதியர்கள் மட்டுமல்ல, தமிழ் தேசிய இளைஞர்களும் பின்தொடர வேண்டிய ஒரு மா மனிதன், ஒரு சகாப்தம்தான் பழனி பாபா என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.